அஸ்ஸலாமு அலைக்கும். என்னதான் இட்லி தோசைக்கு நம்ம விதவிதமாக சட்னி செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த தக்காளி கடையல் இருக்கே, அப்பப்பப்பா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இட்லியை தொட்டு சாப்பிட மாட்டீங்க, நல்லா பிசைஞ்சு குழச்சி அப்படியே சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு ருசியானது. எப்படி பண்ணலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. 10 பல் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு நல்ல பெரிய பல்லாரி வெங்காயம், அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். 2 பழுத்த பெரிய தக்காளியை வந்து சும்மா ரேண்டமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லியும் புதினாவும் சம அளவில் எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சோன்னு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ இந்த எண்ணெயில் சும்மா 2 வதக்கு வதக்கி விட்டுட்டு அப்படியே வந்து இந்த குக்கரில் வந்து நம்ம மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து விசில் போட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு விசிலுக்கு வந்து நீங்கள் வந்து வேக வச்சு எடுங்க. இந்த மாதிரி நல்லா மசிஞ்சிடும். இதை அப்படியே ஆற விட்டு ஒன்று நீங்கள் மத்து வச்சு கடைஞ்சாலும் சரி, இல்லைன்னா வந்து நீங்கள் மிக்சியில் ஒரே ஒரு பல்ஸ் விட்டு அடித்து எடுத்தாலும் சரி, எடுத்து வச்சுட்டு இப்போ எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, அப்படி இல்லைன்னா உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம் விட்டு நம்ம அரைச்சி வச்ச இல்லைன்னா வந்து கடைஞ்சி வச்ச நம்ம வந்து தக்காளி கடையால் சேர்த்துட்டு அப்படியே வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு மேலே பெருங்காயத்தூளை லைட்டாக தூவி விட்டு எடுத்து நல்லா பூ போல் இட்லி சுட்டு நல்லா சுட சுட அது மேலே இந்த தக்காளி கடையலை ஊற்றி அப்படியே நல்லா பிசைஞ்சி நல்லா வந்து சாப்பிட்டு பாருங்கள். அப்பா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.